ஐயோ வந்துட்டான்னு நினைக்கிறேன். ஐயோ, நம்மளே ஹேர் கட்லாம் வேற பண்ணோம், பியர்ட் ட்ரிம் பண்ணோம், எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியலையே. வீடு வேற ஒரே குப்பையா இருக்கு. ஐயோ அந்த பொண்ணு பேர் என்னன்னு தெரியலையே. Hi, excuse me.
எவ்வளோ நேரம்?
இல்லை, ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருந்தேன்.
எப்போவுமே இப்படியே சொல்லிடுங்க.
யா ப்ளீஸ் கம், உள்ள வாங்க வாங்க. Okay please.
Okay.
வாஸ்துபடி இங்கே உட்காருங்க, நல்லா இருக்கும். ஓகே, என்ன பேசலாம்? வீடு நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு.
ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் வாங்கினது.
ம்.
லோன்லாம் இல்லை, ஃபுல் கேஷ் அப்படியே கொடுத்தாச்சு.
ஓ.
கொஞ்சம் குப்பையாக தான் கிடக்கும். அம்மா ஊருக்கு போயிருக்காங்க, அதனால தான் க்ளீன்லாம் நானே தான் பண்ணுறேன்.
ஆ.
If you don't mind, உங்கள் பேர் என்ன?
நேமா?
ஆ,
உண்மையாகவே மறந்துட்டீங்களா?
ஐயோ சாரிங்க, போதையில் ஏதாவது பேசி உளறிட்டு இருந்திருப்பேன். ஆனால் ஒரு டவுட்டுங்க, உங்களை மாதிரி ஒரு அழகான பொண்ணுங்கள்லாம் என்கிட்ட பேசுகிறதே அசிங்கமாக நினப்பாங்க. பட் நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து என்னை ட்ராப் பண்ணிட்டுலாம் போயிருக்கீங்க வீடு வரைக்கும். உங்கள்கிட்ட எதுவும் தப்பா கேப்பா பேசலையே?
தப்பாவா?
ஆ,
எவ்வளோ க்யூட்டாக பேசுனீங்க தெரியுமா?
க்யூட்டா க்யூட்டா நான்? ஆ? ஐயோ நல்லா பார்த்து சொல்லுங்க, இந்த முகரக்கட்டை கிட்ட தான் பேசுனீங்க நேற்று?
நீங்களே நல்லா பாருங்க, இது நீங்கள் தானே?
ஆமாம், மார்ஃபிங்லாம் பண்ண முடியாது, நானே தான் மார்னிங்கே பார்த்தேன்.
ம்.
சரி விடுங்க, வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, உங்களுக்கு எதுவுமே கொடுக்காம இப்படி உட்கார வச்சிருக்கேன். காஃபியாக காலையிலே குடிச்சு கழுவாம கிடக்குது. ஆ, நான் ஆர்டர் பண்ணுற ஃபுட்டு ஓகே, நம்ம சாப்பிட்லாம்.
ம், ஓகே.
என்ன மாதிரி ஃபுட்லாம் உங்களுக்கு பிடிக்கும்?
சாண்ட்விச்.
சாண்ட்விட்சா?
ம்.
சூப்பருங்க, நல்லாயிருக்கும் சாண்ட்விட்சு. ஓகே, நான் நான் கூட பெருசாக ஆர்டர் சொல்லுவீங்கன்னு நினச்சேன். சூப்பர்ப்பா, வெரி சீப். ஆ சூப்பர், வந்துடும். ஏசி போட்டா?
சரி.
Okay.
A few moments later.
C, எனக்கு வந்து சப்பியாக இருக்கிற பசங்களை தான் ரொம்ப பிடிக்கும். அவங்க தான் பார்க்க கொழுக்கு முழுக்குன்னு க்யூட்டாக இருப்பாங்க. அதை விட்டுட்டு சிக்ஸ் பேக் இந்த டோன் பாடிலாம் எனக்கு பிடிக்காது.
அப்படியா?
ஆமாம்.
ஓ, ஐயோ ஐயோ ஐயோ, வேணாம் கூச்சமா இருக்குங்க, கூச்சமா இருக்குங்க.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, வாங்கி வச்சுட்டு சாப்பிடாம இருக்கீங்க?
ஐயோ சாரிங்க சாரிங்க, இந்தாங்க ஃபஸ்ட் சாப்பிடுங்க.
வாங்க, நீங்களும் சாப்பிடுங்க.
ஆ இல்லைங்க, நான் ஆல்ரெடி சாப்பிட்டேங்க. ஏற்கனவே சாப்பிட்டு சாப்பிட்டு தான் அப்படி இருக்கேன். இனிமேல் ஜிம்முக்கு போய் பாடி ரெடி பண்ணணும்.
ச்சே, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. பிடிச்சது சாப்பிடாத வாழ்க்கை என்ன வாழ்க்கை?
அட ஏங்க, பிடிச்சதை சாப்பிட்டு சாப்பிட்டு தான் இப்படி இருக்கு. இதில் நீங்கள் வேறு ஏதாவது சொல்லிக்கிட்டு.
இதெல்லாம் சப்பியா க்யூட்டாக தானே இருக்கு.
க்யூட்டாவா? ஏங்க ஆஃபீஸில் பங்கமாக கலாய்க்கிறாங்க இவனால், அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸு வேற மாதிரி கலாய்க்கிறாங்க இவனால். இவ்வளோ ஏங்க, பெத்த அம்மாவே ஒரு நாளைக்கு மூணு இட்லி போதும், உனக்கெல்லாம் பொண்ணு தேடி அலைய முடியலன்றாங்க. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்கள் என்னங்க பண்ண முடியும்?
இப்போ என்ன, உங்களுக்கு உங்கள் வெயிட்டை குறைக்கணும், அவ்வளோதானே?
அவ்வளோதானவா? ஏங்க வெயிட்டை குறைக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயமா? என் தலைவன் எஸ்டிஆரே என்ன சொல்லியிருக்காருன்னா, தயவு செஞ்சு வெயிட்டு மட்டும் போட்டுறாதீங்க, வெயிட்டு போட்டீங்கன்னா குறைக்கிறோம்னு நினச்சிடாதீங்க அப்படின்னு இருக்காரு. எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
கஷ்டம்தான், குறைச்சிடலாம்ல.
குறைச்சிடலாம், பட்டு எப்படி?
நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் உடம்பு குறைக்க. உங்களை கலாய்ச்சவங்க முன்னாடி மாஸ்க் காட்டுறோம்.
எஸ். ஐயோ, இனிமேலே எங்கள் அம்மா வந்துட்டு வீடு வீடாக பொண்ணு தேடி அலையணும் அவசியம் இல்லை, ஒரே வீட்டுக்கு போனால் போதும்.
Sorry, what?
இல்லை இல்லை இல்லை, நத்திங். ஓகேங்க, பட்டு ஓகே, எப்படி எனக்கு ஹெல்ப் பண்ண போறீங்க?
I help you with your diet charts. Jogging கூட உனக்கு கம்பெனி தரேன்.
ஆ சூப்பர். இப்படி ஒரு கம்பெனி இருந்தா ஜாக்கிங் எத்தனை கிலோமீட்டர் வேணால் ஓடலாமே. சூப்பருங்க, thank you. By the by, உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஓ, என் பேரே தெரியாதா? அதெல்லாம் சொல்ல முடியாது. நேற்று நடந்தது மறந்ததுக்காக பனிஷ்மெண்ட்.
ஏ ஏங்க இவங்க இப்படி கம்பெனிலாம் தரேன்னு சொல்லிட்டு ஜாகிங்க்கு கம்பெனி தரேன்லாம் சொல்லிட்டு பேர் சொல்லலாம் எப்படிங்க? ப்ளீஸுங்க சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க.